சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா நிறைய வண்டி வந்து சார். இன்னும் இந்த பக்கம் பாதி இருக்குது, அந்த பக்கம் நிறைய இருக்குது வண்டிங்க. சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. நிறைய வண்டி வந்துருக்குது. இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் காசு. அதே மாதிரி பாருங்க, நான் காலையில் மணி வெடிகாலம் 5லேருந்து 6 மணிக்குள்ளே வந்துடுவேன். இப்போ லாங்லேருந்து வரீங்க, திருச்சி, சேலம், ஈரோடு அந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வர சொல்லி பாதி வர சொல்லி எனக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா என்னை நம்பி 700 கிலோமீட்டர் 800 கிலோமீட்டர் தொலைவு வரீங்க நீங்கள். நான் வந்து ஒரு 30-32 கிலோமீட்டர் வரணும். உங்களுக்கோசம் நான் கண்டிப்பாக வரேன் சார். ஏன்னா காக்க வைக்கக்கூடாது எனக்கு ஒரு ஆசை தான். நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் நினைக்கிற ஆளுன்னு. நம்ம நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நிறைய வண்டி எடுப்போம். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். நான் கார் வாங்கி கொடுத்து என் கடமை சார், கண்டி வாங்கி கொடுத்துறேன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முடுங்க சார். பாருங்க, இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. அதாவது நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு விருந்துக்கு போவோம் பாருங்க. அப்போ வழி அணுகுமுறை பாருங்க. அவங்க எல்லாம் நம்ம கற்று வச்சுங்க, நம்ம நல்லதுக்கு. நம்ம எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, சொல்லிப்பார் சரவணான்னு சொல்லிட்டு. அது எப்படின்னாக்கா, ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சுட்டு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க அணுகுமுறை பாருங்க. சோஃபாவில் உக்காந்துனே சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னாக்கா இன்னொரு முறை அந்த வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு என்ன அர்த்தமா. அதே அவங்க வந்து வாசப்படியா நின்று வந்து இவ்வளோ போயிட்டு வாங்க சொன்னானா, என்னங்க சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அர்த்தமா. அதே வாசப்படிலேருந்து தெருவில் எடுத்து போயிட்டு சரி போயிட்டு வாங்க சொன்னானா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னாக்கா, என்னங்க இப்போ தான் வந்தீங்களா இதுக்குள்ள போயிட்டீங்களான்னு அர்த்தமா. இதுவே வந்து நம்ம கூடயே வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு பஸ்ஸில் ஏற்றி விட்டுனாக்கா, ஏங்க ஒரு 4 நாள் இருந்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு 4 விரல காமிச்சாக்கா 4 நாள் இருந்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு அர்த்தமா. அதனால் சொந்தக்கார வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து உசாசமாக நடந்துங்க. அதோட அர்த்தம் எப்படி பாருங்க, அந்த காலத்தில் சொல்லி வச்சது பாருங்க. எனக்கு கூட கல்யாணம் ஆச்சுங்க. கல்யாணம் ஆகிட்டு நாங்கள் இதுக்கு போகிறோம், சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோம். எங்கள் சொந்தக்காரங்கிறாங்க, ஆனால் உண்மைதான் இது, 100 உண்மைதான். 1/4 கிலோ மிச்சரை 40 பேர் போடுறாங்க. 1/4 கிலோ மிச்சரை 40 பேருக்கு இலையில கொஞ்சம் வைக்கிறாங்க பாருங்க. எப்படி பார்த்தீங்களா? இதோ பரவாயில்ல. இன்னொருத்தர் போனேன், சாப்பாடு ஊற்றி சாம்பார் ஊற்றி ரசம்லாம் ஊற்றிட்டாங்க. சாம்பார் ஊற்றி சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா நெய் எடுத்து வந்து அந்த சாப்பாடு கிட்ட காமிச்சிட்டு எடுத்து மாட்டாங்க, வாசனை வச்சுன்னு சொல்லிட்டு. இப்படிலாம் இருக்கிறாங்க பாருங்க. உலகத்தில் எப்படி இருக்கு பாருங்க. அதனால சொந்தக்காரர்கள் போட்டு அவங்களுடைய அணுகுமுறையை கற்றுக்குங்க, நம்ம நல்லா இருப்போம். அட்டகாசமா டவேரா பாருங்க, 2004 மாடல், 24 பேப்பர் கரண்ட், டீசல். நான் தரப்ப ரேட்டு பத்தினாக்கா வெறும் 2,25,000 தரேங்க. அடுத்து பாருங்க, கேப்டிவா வந்து 2008 மாடல் 28 வரி பேப்பர் 2,35,000 நான் தரேன் சார். சாண்ட்ரோ பாருங்க, 2004 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், ஒரு 85 ரூபாய்க்கு ஆகும். இது பாருங்க 2007 மாடலு, வண்டி செம்மையாக சார் வண்டி, 4 வீல் அலாய் வீல் சொல்லலாம். 1,15,000 ரூபாய்க்கு நான் தரேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க செம குவாலிட்டியா நச்சுன்னு பாருங்க வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜைலோ பாருங்க 2014 மாடலு 4,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். அடுத்து பாருங்க சூப்பரா தெள்ள தெளிவா சாண்ட்ரோவுக்கு பாருங்க 1.10 கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். ஈகோ பார் சார், போன வாரம் மட்டும் 4-5 ஈகோ கொடுத்துட்டேன் சார். இது 12 மாடல், 11 12 ரிஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர், ஏசி பக்கா இருக்கும், 4 டயர் நச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், விட்டுறாதீங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து 2.65 சொன்னா, 2.50 சொன்னா, 2.35 சொன்னா, வெறும் 2,25,000 தரேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க 2008 மாடலு, 2 ஓனர், எஃப்சி மட்டும் எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 1.65 சொன்னாங்க, அப்புறம் 1.55றாங்க, வெறும் 1,45,000 தரேங்க. இப்பெல்லாம் எல்லாம் விலை கம்மி கம்மியாக கொடுக்கலாம் ஒரு ஆசை, எல்லாம் எடுத்துன்னு போங்க சார். நீங்கள் என்னை வளர்த்து விட்டீங்க, உங்களை நான் வளர்த்து விட்றேன் சார். சொந்தக்கார எதிர்க்கு போயிட்டு ஜம்முன்னு காரில் இறங்கும், அது ஒரு கெத்து தான் எப்பவுமே. சொந்தக்கார வீட்டில் போய் இறங்கி காரில் போய் இறங்க சார், நம்மளால முடியல, காசு இல்லை, பணம் இல்லை நினைக்க நினைக்காத சார், நம்மளால முடியும் சார். அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி பாருங்க. இப்போ எங்கள் பையன் வந்து கொஞ்சம் போடுறா பாரு, இப்போ பேசுகிற பாருங்க வாங்க. ஹரி என்ன ஃப்ளவர் டக்கு ரெண்டே வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோ வரல, அப்பா மட்டும் பேசினா இருக்காரு, நான் வீடியோ வரல, இப்பதான் வரேன் பாருங்க. என் அங்கிள் ஆண்டி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பாருங்க, அதிரடி ஆஃபர்ல அப்பா காட்டினாரு, நல்ல கார நல்லா அதிரடி ஆஃபர்ல காட்டினாரு. அதே மாதிரி என் யூடியூபும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிறைய பேசுறேன் பாருங்க, அது யூடியூப் சேனல் போடுங்க. இப்போதான் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கிறேன். உங்களால கொஞ்சம் மேலும் மேலும் நான் வளர்றேங்க, உங்களால வளர்றேங்க. ஏங்க
உங்கள் வீட்டு பிள்ளை,
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற எங்க அப்பா பாதை.
எங்கள் அப்பா பாரு, எங்கள் அப்பா பாரு,
பாருங்க, நான் உங்க வீட்டு பிள்ளைங்க. என்னைக்குமே அரியன்னு சொன்னாவே நான் உங்க வீட்டு பிள்ளை தானே. அதிரடி ஆஃபர்ல கம்மி கம்மியா கொடுக்குறேன். யாருக்காகங்க? உங்களுக்கு அங்கிள் ஆண்டி எல்லாம் நல்லா இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும்.
ஹரினார் ஃபயர், ஹரினா யாரு?
அரினா யார் தெரியுமா?
ஃபயர்.
ஹரிஹர்னா ஃபிளவர்னு நினைச்சீங்களா?
ஃபயர் ஃப்ளவர் நிறைய ஃபயருங்க. முக்கியமா சொல்லிக்கிறேன் பாருங்க, அம்மா போட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம், எல்லாமே அம்மா அப்பா தான்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணு.
நீங்க வாங்க, என் சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. என் யூடியூப் சேனல் பாருங்க, லோ பட்ஜெட் அதிக ரேட் பேசுறேன் பாருங்க. லைக் பண்ணுங்க, வச்சுறேன். அங்கிள் ஆண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் மேலும் மேலும் விளையாடுங்க, என்னையும் வளர்த்து விடுங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், கண்டிப்பா நல்லா இருக்கணும் நீங்க எல்லாரும். நன்றி, வணக்கங்க. அப்பா பேசுற பாருங்க.
அடுத்து பாருங்க, நம்ம ஹரி சேனல் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா அதாவது கொஞ்சம் லீவு டைமில் பசங்களை வந்து மோட்டிவேஷனாக இருக்கணும் சார். பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஏரிங்கெலாம் இருக்குது, பசங்களை தண்ணி விளையாடுறதுக்கு எல்லாம் பசங்களோட போவாங்க. அதனால் ஒரு பக்கம் தொழிலும் இருக்கணும், படிப்பும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். அதனால் பசங்களை நீங்கள் கூட கற்றுக் கொடுங்க, தப்பு கிடையாதுங்க. அதெல்லாம் படிப்பும் முக்கியம்தான், தொழிலும் முக்கியம்தான், எல்லாம் பண்ணோம். அதனால் வர சொன்னேன், சரி பார்த்துட்டு பாருங்க. அட்டகாசமாக 2010 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு, இண்டிகோ டீசல் பாருங்க, வெறும் 85 ரூபாய்க்கு நான் வந்து தரேங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசலாம். அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ பாருங்க, 2004 1,10,000 கேட்கறாங்க, கிட்ட வாங்க பேசலாம். 2016 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான், 1,60,000 கேட்கறாங்க, பேசி தர பாருங்க. இது வந்து 2016 ஒரே ஓனரு, ஈகோ பாருங்க, 3,30,000 கேட்கறாங்க, பேசி தருங்க. வெறும் 99,000க்கு இந்த வண்டி தரலாங்க. 2001 மாடலு, எப்சன்ஸ் எடுக்கணும். இந்த ஜெயிலா பாருங்க, 3.50 ஃபைனல் நிற்கிறாங்க. 2011 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு, கிட்ட வாங்க பேசிக்கலாம். அட்டகாசமா டாடா விஸ்டா அப்புறம் குவாட்ராஜெட் டீசல் நச்சு டீசல் சூப்பரா பாருங்க. நான் தரப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கஸ்டமர் 1,85,000 கேட்கறாங்க, கிட்ட வாங்க பேசிக்கலாம். இந்த இண்டிகோ பாருங்க, இது வந்து அட்வான்ஸ் ஆயிருக்குது வண்டி. அடுத்து பாருங்க, இந்த இயான் வந்து ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க, அதனால இயானும் இருக்குது. நேற்று வந்து ஒருத்தர் லோனு கோசம் பார்த்தாங்க. இது வந்து 2,50,000 கேட்டு 2.35 வீடியோவில் போட்டிருந்தேன். 2,05,000க்கு வியாபாரம் ஆகி நிற்குது, 10 ரூபாய்க்கு நிற்குது. வந்துருக்குங்கிறாங்க, வாங்க அந்த ரேட்டு கூட பண்ணித்தரேன், சூப்பராக இருக்கு வண்டி. அதே மாதிரி பாருங்க, இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட்டில் டீசல் சார், செம்மையாக சார் வண்டி, அருமையாக இருக்கும், நல்ல தெளிவாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் 20 வரும் மைலேஜ், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. 2 3 4 குவாட்ராஜெட் வந்துக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் கேட்டு 1.80 கேட்குறாங்க. 1.80 கிடையாது, 1.75 ரூபாய்க்கு நான் தரேங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க வேகனாரு, செம்மையாக சார் வண்டி சரியாக இருக்குது. அதாவது ஏசி பவர் ஸ்டேரிங்க, அதே மாதிரி சார் ஏசி மட்டும்தான் சார், பவர் ஸ்டேரிங்கில். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஃபிட்னஸ் வந்து 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனரு, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். கஸ்டமர் 1 hour எப்படி சார் 5 போனேன், ஏன்னா டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி எல்லாம் பண்ணி, பெயிண்டிங் மட்டுமே 27,000 டைம் பெயிண்டிங் பண்ணிடுறாங்க. சஸ்பென்ஷன் 4 டயர்லாம் போட்டுருக்காங்க. அவர் 1.25 ரூபா கூட சொன்னார். 1.25 இல்லை, 1.5 கிடையாது, 1.10 கிடையாது, வெறும் 1,05,000 ரூபாய்க்கு நான் தரேங்க. பெட்ரோல் ஃபிகோ பார் சார், செம்மையா சார் வண்டி. இருக்கும் போதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அருமையான வண்டி. உண்மையாக சொல்கிறேன், 20 வரும் மைலேஜ். 1,25,000 இன்ஜின் வேலை செய்திருக்காங்க. ஏசி பக்கா வரைக்கும். 12 மாடலு, அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. கஸ்டமர் இன்னைக்கு பார்த்து 2000 ரூபாய் 2.25 ரூபாய் பண்ணிக்குது. அவர் 2 ரூபாய் தூடு சொல்லி கிட்ட வாங்க, உள்ளே பேசி வாங்கி தரேன் நான் கண்டிப்பாக. i10 பாருங்க, 2010 மாடலு, கப்பா இன்ஜினு, நல்லா இருக்குது. சின்ன சின்ன டென்ட்டுக்கு இருக்குது லைட்டாக. ஆனால் இருக்கிற பொருள் இருக்குமே சொன்னதான் எல்லாமே ஆஹா ஓஹோன்னு. உண்மையிலே சஸ்பென்சருக்கும் இன்ஜினுக்கும் 100% வண்டி கேரண்டி தரேன். ஏன் சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. கிட்டத்தட்ட ஒரு 50-55 கிலோமீட்டர் ஓட்டுன்னு வந்தேன். சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. நான் கஸ்டமர் வந்து 2.25 ரூபாய் கேட்குறாங்க, ஒரு 2 ரூபா உள்ளே யாரா பேசி வாங்கி தரேன் பாருங்க. அடுத்து பாருங்க சார், செம்மையாச வண்டி. சாண்ட்ரோ பாருங்க, 2011 12 ரிஜிஸ்டர், ரெண்டே ஓனர், எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது வண்டி. ஃபஸ்ட்டு 2000 ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் 2.75 சொன்னாங்க, அப்புறம் 2.25 ரூபா சொல்லியிருக்காங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.20 முன்ன பின்ன பேசி தரேன் வாங்க. அடுத்து பாருங்க, டிடிஐ இன்ஜின், குவாட்ராஜெட் இன்ஜின். டிடிஐ இன்ஜினில் இண்டிகா விஸ்டா பாருங்க, அதான் குவாட்ராஜெட் இன்ஜின், டிடிஐ இன்ஜின் தான். 2010 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா சொன்னாங்க. வெறும் 1,05,000 ரூபாய்க்கு நான் தரேங்க, டீசல். அடுத்து பாருங்க, வேகனர் பாருங்க, 2008 மாடல், 9 ரிஜிஸ்டர், 28 வரி paper current, insurance current, LPG gas endorsement, 66,000 kilometre ஓடிது, 4 டயர் நச்சுன்னு இருக்கும் சார். வண்டி புது வண்டி ஓட்டுற மாதிரி சார். கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க, 1.75 சொல்லிக்கிறாங்க, 1,65,000 ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன், எடுக்கலாம். அதே மாதிரி 2010 மாடலு, 2 ஓனரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,69,000 நான் இந்த தர்றேங்க, பெட்ரோல். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. நல்லதோ கெட்டதோங்க, என்றைக்கும் அவங்க திட்டினா கூட சரிங்க, ஏற்றுக்குன்னு பொறுமையாக போயிடுங்க. ஒரு வார்த்தை அப்பா அம்மா திட்டானா கூட அவங்களை எதிர்த்து பேசாமல் பொறுமையாக நகர்ந்து போயிடுங்க. எதுவும் பேசிக்காதீங்க. அதனால் அமைதியாக போங்க. என்றைக்கும் பெத்த பிள்ளைங்கள யாரும் நினச்சி பார்த்துக்க மாட்டாங்க. பிள்ளைங்க கெட்டு போகணும் என்றைக்கும் நினச்சி பார்த்தது தான் தாய் தாப்பா. அதனால் அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. ஞாயிற்றுக்கிழமை டைம் அண்ணன் தம்பி அண்ணா அக்கா தங்கச்சி எல்லாம் கும்பலாக சேர்ந்து வாழ கற்றுங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இருங்க. சப்போஸ் தனியாக போயிருந்தா கூட ஞாயிற்றுக்கிழமை டைமு வந்து ஒரு 10 கிலோ கறி வாங்கி போட்டு ஜம்முன்னு போட்டு வாழை வச்சு கும்பலாக சாப்பிட்டு சாயங்காலம் வரைக்கும் மதியம் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாயங்காலம் இருந்து தொழில் பார்த்துன்னு போயின்னே இருக்கலாம். அவ்வளோதான்.
ஜாலியாக இருப்போம் சார். அவ்வளோதான் சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும் சார். இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாது சார். எதனா ஒரு சாதனை பண்ணி போட சார். ஒருத்தர் சொன்னாரு, ஏன்னா என்னால் கார்லாம் முடியாது. ஏன் சார் சார் உன்னால முடியாது, வராது, போவாது, தெரியாத வார்த்தை கூட சார். உன்னால முடியும் சார். அதே பாருங்க, என் நிறைய பேர் கஸ்டமர் சரவணா நீயே வான்றாங்க. அதனால காலையில வந்து சப்போஸ் நான் இல்லைன்னா கூட ஆஃபீஸ்க்கு வந்து என் கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஏன்னா நான் அம்மா தொலை 600 700 கிலோமீட்டர் வரேங்க. நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கோசம் ஒரு 32 நிமிஷம் நான் சீக்கிரம் வந்துடுறேன் நான். அதே மாதிரி பாதி வழி வரும்போது போய் எனக்கு கால் பண்ணுங்க, நான் சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன். எனக்கோசரம் வெயிட் பண்ணாதீங்க, வாங்க. அதே மாதிரி பாருங்க, இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சார். இட்லி ருசியாக இருக்குதுடானாக்கா அதுக்கு என்ன காரணம் சொல்லுப்பாளா? இட்லி ருசியாக இருக்குதுன்னா இட்லி என்ன சொல்லுப்பாளா காரணம் போலா? இட்லிக்கு ருசியாக இருக்குதுன்னா சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி தொட்டுனா சார் ருசியாக இருக்கா. வாழ்க்கையில் அது மாதிரி தான் நம்ம வாழ்கிற கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள நம்மளை சந்தோஷமாக அவங்க வச்சிருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை சும்மா ருசியாக இருக்கும் சார். சும்மா ருசியாக இருக்கும். அதனால அனுசரிச்சு பார்த்தாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தர்றேங்க. வணக்கம் சார்.